ஆற்று மெய்யியல் உரையாடல் மையத்தில் நடைபெற்ற மெய்யியல் குறித்தான தொடர் உரையாடல். மெய்யியல் அறிமுகம். அறிமுக உரை ஐயா சிவ கதிரவன் அவர்கள்.
மெய்யியல் என்பது என்ன என்ற சில அடிப்படையான மெய்யியல் சாரங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். மெய்யியல் என்பது அறிந்த அளவில் ஒரு ஈர்ப்புக்குரிய கருப்பொருள். அதை பற்றி பேசுவதற்கும் அதற்குள் விவாதங்கள் செய்வதற்கும் நிறைய செய்திகள் இருப்பதாக சில நேரங்களில் தோன்றும். வேறு சில நேரங்களில் மெய்யியல் என்பது ஒரு நிஜ வாழ்வியலுக்கு, யதார்த்தமான வாழ்க்கை முறைக்கு அந்நியப்பட்டிருக்கிற ஒன்றாக கருதக்கூடும். இப்படியான மெய்யியல் பற்றிய வெவ்வேறு அணுகுமுறைகளும் கருதுகோள்களும் நம் முன்னே இருக்கிறது. இவ்வாறாக இவ்வாறாக இருக்கிற கருதுகோளுக்கு அப்பாற்பட்டு மெய்யியல் பற்றி சில புரிதல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது வேண்டல். நீங்கள் மெய்யியல் குறித்த நிறைய புத்தகங்களை இன்று காண முடியும். மெய்யறிவாளர்களாக இருந்தவர்கள், மெய்யறிவாளர்களை பின்பற்றியவர்கள், மெய்யறிவாளர்களினுடைய உள்ளடக்கங்களை உரையாடுபவர்கள் என்று மெய்யியல் சுற்றி நிறைய உரையாடல்களை தொடர்ந்து நாம் சமூகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் அவற்றை பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த மெய்யியல் என்பது என்ன என்பதும் மெய்யியலுக்குள் இருக்கிற ஆழமான பகுதிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் உங்களுக்கு விருப்பமாகவும் இருக்கலாம், தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நிலையிலும் இருக்கலாம். எவ்வாறாக இருந்தாலும் மெய்யியல் குறித்து சில அடிப்படை விவரங்களை நீங்கள் அறிந்து கொண்டால் மட்டுமே மெய்யியல் என்பது பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு உரிய முடிவுகளை எடுப்பதற்கு முடியும்.
எனவே மெய்யியல் பற்றிய ஒரு அறிமுகத்திற்கான உரையாக இந்த உரையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மெய்யியல் என்பது மெய் இயல் என்கிற இரண்டு சொற்களினுடைய இணைப்பு. மெய் என்பதன் இயல்பு என்பதாக நீங்கள் நேரடியாக பொருள் கொள்ள முடியும். மெய் என்பது உண்மை, இயல் என்பது உண்மையினுடைய இயல்பு என்பது இதனுடைய நேரடி சொற்பொருள். மெய் என்பது என்ன? இதுதான் இன்று நாம் பார்க்க இருக்கிற கருத்தினுடைய சாரமான பகுதி. மெய்யியல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பு மெய் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வது எனத் தொடங்கி உணர்ந்து கொள்வீர்கள் என்றால் அது பெரும் அருள். எனவே மெய் என்பது என்ன என்பதை முதலில் நாம் பார்க்கலாம். மெய்யியல் பற்றி பேசுகிற மெய்யறிஞர்கள், மெய்யறிவாளர்கள் பலரும் பேச முன் வருவது உங்களை சுற்றி இருக்கிற தோற்றங்களும் உங்கள் உடல் உட்பட எல்லா உருவங்களும் மெய் அல்ல, அவையெல்லாமும் பொய், அவையெல்லாமும் மாயை என்கிற ஒரு கருத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அவை மெய் அல்ல, அவையெல்லாமும் மாயை என்பது அவர்களது உணர்தல். அதற்கான தர்க்கங்களையும் விளக்கங்களையும் அவர்கள் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அவர்களை வாசிக்கிற போது, அவர்களோடு உரையாடுகிற போது புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு மெய்யறிஞர் சொல்வது போல மெய் என்று சொல்லக்கூடிய உணர்தல் தவிர மற்றவையாக இருக்கிற தோற்றங்கள் எல்லாம் மாயை என்றால் நம்மை சுற்றி இருக்கிற யாவும் மாயைதானா, நம் உடல் மாயைதானா என்ற கேள்விகளை நாம் ஆழமாக உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் அந்த கேள்விக்குள் ஆழமாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் மெய் பற்றி நீங்கள் தேடுவதற்கு செய்ய வேண்டிய முதல் வேலை. மெய்யியல் பற்றி பேசுகிற அறிஞர்கள் அறியப்பட்ட அளவில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளுக்கு உள்ளாக சான்றாக சொல்ல வேண்டும் என்றால் ரமண மகரிஷி என்ற ஒரு மெய்யறிவாளரை நான் குறிப்பிட முடியும். ரமணர் ஒரு மௌனத்தை, அமைதியை தம் குறியீடாக வைத்திருந்து மெய்யருள் பெற்றவர் என்று அவருக்கு ஒரு குறிப்பு உண்டு. ரமணருடைய கோட்பாடுகளின்படி இந்த உடல் மெய்யல்ல என்று அவர் தம் சாரத்தை விளக்குகிறார். அவரது மெய்யறிதல் என்பது நான் யார் என்கிற நிலையிலிருந்து துவங்கியதாக அவரை பற்றி குறிப்புகள் இருக்கின்றன. மெய்யாகவே அறியப்பட்ட அளவில் மெய்யறிதல் குறித்த தேடல் எப்போதும் நான் யார் என்று துவங்குவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நான் யார் என்று துவங்குகிற எல்லா கேள்விகளும் மெய்யியல் சார்ந்த கேள்விகளாக விரிகின்றன என்கிற ஒரு மயக்கம் பலரிடம் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நான் யார் என்று அறிய முற்படுகிற மெய்யறிவு கோட்பாடுகளின் வழியாக அறிய முற்படுகிற மெய் ஆர்வலர்கள், மெய்யியல் செயல்பாட்டாளர்கள் நான் யார் என்பதற்கு இந்த உடல் மெய்யல்ல, என் சிந்தனை மெய்யல்ல, என் மன ஓட்டங்கள் மெய்யல்ல என்று நுணுகி நுணுகி பயணிப்பதாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்குரிய பயிற்சி முறைகளையும் நாம் பார்ப்பதற்கு எளிமையாக கிடைக்கின்றன. நாம் மெய்யியலை அவ்வாறு அணுகுவதற்கு இல்லை. நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிற மெய்யியல் வழிமுறை என்பது நான் யார் என்று நீங்கள் தேடுவதற்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிற மெய்யியல் அடிப்படை. நான் யாராக இருக்கிறேன் என்று நீங்கள் உங்களை நோக்குகிற போது பல்வேறு விதமான விடைகளை ஐயம் திரிபர நீங்கள் கண்டுணர முடியும். நான் என் தந்தைக்கு, என் தாய்க்கு குழந்தை, நான் என் ஆசிரியருக்கு மாணவன், நான் ஒரு எழுத்தாளரின் வாசகன், நான் ஒரு கணவருக்கு மனைவி, நான் ஒரு மனைவிக்கு கணவர், நான் குழந்தைகளுக்கு தாய் அல்லது தந்தை என்றவாறு பல கருத்துக்களை நீங்கள் உங்கள் முன் காண முடியும். அவை கருத்தாக இருக்கின்றன, உங்களது எண்ணமாக இருக்கின்றன. எந்த வகையில் இருந்தாலும் நான் யார் என்று நீங்கள் அறி அறிந்து கொண்டு அவையெல்லாம் பொய் என்று கற்பனை செய்து கொண்டு நீங்கள் நகர்வது தேவையற்றது அல்லது பொருத்தமற்றது. நீங்கள் அவ்வாறு செல்லக்கூடாது என்று சொல்வதற்கு உரிமை எனக்கு இல்லை. உங்கள் மெய்யியல் ஆய்வினை நீங்கள் எவ்வாறு வேண்டுமென்றாலும் துவங்குவதற்கு உரிமையை மெய் உங்களுக்கு வழங்கி இருக்கிறது, அது அருள் செய்கிறது. என்றாலும் நான் உங்களுக்கு முன்வைக்கிற மெய்யியல் தேடும் வழிமுறை என்பது எல்லாவற்றையும் விடவும் மிக எளிமையானது என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் யார் என்பதற்கு ஆழமான பயணப்பாடுகளுக்குள் நீங்கள் செல்வதை விடவும் நான் என்னவாக இருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்க்க முடியும், பார்க்க வேண்டும் என்பதுதான் மெய்யியல் குறித்து நீங்கள் துவங்க வேண்டிய இடம். இப்போது நான் என்னவாக இருக்கிறேன், நான் யார் என்பதற்குரிய பதிலை நான் என்னவாக இருக்கிறேன் என்று நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஒருவாறாக இருக்க முடியும். எப்படி என்றாலும் எவ்வாறு என்றாலும் நீங்கள் எத்தகைய உறவு முறைகளுக்குள் சுழன்று வந்தாலும் அடிப்படையில் நான் என் உடலில் இருக்கிறேன், என் உடல்தான் நான் என்று நீங்கள் குறைந்தபட்ச அளவீட்டிற்கு வந்து சேர்வீர்கள். அதற்கு மேல் உங்கள் உடல் ஆண் உடலா பெண் உடலா, உங்கள் உடலின் வயது, உங்கள் உடலுக்கும் இந்த சமூகத்திற்கும் இருக்கிற உறவாடல்கள் உரையாடல்கள், ஒரு தனிநபரோடு நீங்கள் பேணுகிற உரையா உரையாடல்கள் உறவாடல்கள் என்று இந்த உடலுக்கு மேல் பலவிதமான கருத்துக்களை நீங்கள் பார்க்கவும் கேட்கவும் உணரவும் முடியும் என்றாலும் அடிப்படையில் நான் யார் என்பதற்கு நீங்கள் நான் என் உடல் என்கிற எல்லை வரை வந்து சேர்வதற்கு எளிமையான வழிமுறைகள் இருக்கின்றன. முதலில் நீங்கள் உங்கள் எல்லைக்கு வர வேண்டும். உங்கள் எல்லை எது என்றால், நான் என்பது என் உடல், நான் என்பது என் உடல் என்கிற உணர்தலை நீங்கள் பெற வேண்டும். அந்த உணர்தல் வழியாக இந்த உடல் என்னவாக இருக்கிறது என்பதை நீங்கள் ஆழமாக காணவும் உணரவும் வேண்டும் என்பது முதல் நிலை. இந்த உடல் என்னவாக இருக்கிறது, இதுதான் மெய். மெய் என்பது பல வகையான சாரங்களை உள்ளடக்கமாக வைத்திருக்கிறது என்றாலும் அடிப்படை சாரங்களில் ஒன்று எவையெல்லாம் இருக்கின்றன என்பதும் அவை என்னவாக இருக்கின்றன என்பதும் உங்கள் மதிப்பீடுகள் கணக்கீடுகள் இல்லாமல் பார்க்க விளைவது, இதுதான் மெய். நான் மீண்டும் உங்களுக்கு விளக்குகிறேன். மெய் என்பது என்ன என்றால், ஒன்று தோற்றமாகவோ மறைவாகவோ வடிவமாகவோ இருக்கிற ஒன்று என்னவாக இருக்கிறது, எவ்வாறாக இருக்கிறது என்பதை அதன் அளவில் உணர்ந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி மெய் எனப்படுகிறது. இதுதான் எளிமையான மெய்யிற்கான வரையறை. எனவே மெய் என்பது ஒன்று என்னவாக இருக்கிறது, எவ்வாறு இருக்கிறது, ஏன் அவ்வாறு இருக்கிறது என்கிற வினாக்களை நீங்கள் தொடுத்து அணுகுவீர்கள் என்றால் அதுவே மெய் உணரும் எளிய வழிமுறை. இப்பொழுது இந்த உடல், நான் முன்பே சொன்னது போல நீங்கள் உடல் என்கிற எல்லைக்கு வர முடியும். எல்லா வகையான மெய் கோட்பாடுகளை எல்லாவற்றையும் ஒருபுறம் வைத்துவிட்டு மெய் தேடல் உங்களுக்கு உண்டென்றால் நீங்கள் எளிமையாக துவங்குகிற இடம் நான் யார் என்கிற கேள்விக்கு பதிலாக நான் இந்த உடலாக இருக்கிறேன். அதற்கு மறுப்பதற்கு உங்களிடம் ஒன்றும் இல்லை என்று எனக்கு தெரியும். நீங்கள் உடலாக இருக்கிறீர்கள்.
நீங்கள் உடலாகவும் இருக்கிறீர்கள். இது சற்று ஆழமான கருத்து என்றாலும் உங்களால் உணர்கிற அளவில் துவங்குகிற போது நான் உடலாக இருக்கிறேன். நான் உடலாக இருக்கிறேன் என்றால் இந்த உடல் என்பது என்ன? இந்த உடல் என்பது சில உறுப்புகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சில உறுப்புகள் இந்த உடலை உருவாக்கி வைத்திருக்கின்றன. சில உறுப்புகள் இணைந்து இந்த உடல் உருவாகி இருக்கிறது. இவையெல்லாம் இருப்பவை, நீங்கள் காண முடியும். தர்க்கபூர்வமாக இவற்றை நீங்கள் அணுக முடியும். உங்களுக்கு கண் என்கிற உறுப்பு இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு காது என்கிற உறுப்பு இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் நுட்பமான நவீன சாதனங்களை கொண்டு உங்கள் உடலின் உள்ளுறுப்புகளை கூட நீங்கள் பார்க்கும் அளவிற்கு இன்று நவீன உலகம் தயாராக இருக்கிறது. எனவே நீங்கள் தர்க்கபூர்வமாக ஒன்றாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும் என்பது அடிப்படை. இந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கிற போது இந்த உடல் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கிற போது இந்த உடலில் என்னவெல்லாம் இருக்கிறது, அவை எவ்வாறு இருக்கின்றன என்று இருப்பவற்றை உங்கள் மதிப்பீடுகள் இல்லாமல், கணக்கீடுகள் இல்லாமல், கருதுகோள்கள் இல்லாமல் பார்ப்பீர்கள் என்றால் அது மெய்யியல் துவங்குகிற இடம் என்று நான் உங்களுக்கு விளக்குகிறேன். எனவே ஒரு மெய்யியல் பாடம் என்பது அல்லது மெய்யியல் தேடல் என்பது துவங்க வேண்டிய இடமாக, துவங்கப்படுகிற இடமாக பல வகையான கருதுகோள்களை இந்த சமூகம் வைத்திருக்கிறது. அவற்றிற்கு உள்ளே சென்று திணறுகிற திணறலையும் நாம் இன்று பார்க்கிறோம். இவற்றை ஒரு புறம் வைத்துவிட்டு மெய்யியல் குறித்த தேடல் உள்ளவர்களுக்கு எளிமையான துவக்கம் நான் யார் என்பதை, நான் எவ்வாறு இருக்கிறேன் என்று சற்று திருப்பி மறு ஆய்வு செய்து வேறொரு முனையிலிருந்து அணுகுகிற போது நான் உடலாக இருக்கிறேன் என்று நீங்கள் துவங்க முடியும். அவ்வாறு உடலாக இருக்கிறேன் என்று நீங்கள் துவங்குவீர்கள் என்றால் உங்கள் உடல் எவ்வாறு இருக்கிறது, உங்கள் உடல் எவ்வாறு இயங்குகிறது, உங்கள் உடல் உடலை இயக்குவதற்கும் இயங்குவதற்கும் இடையே நிகழ்வது என்ன என்பதை நீங்கள் கருத்துகள் ஏதுமில்லாமல், மதிப்பீடுகள் ஏதுமில்லாமல் இருப்பதை இருப்பதாக பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மெய்யியலினுடைய வாசல் திறக்க துவங்கியது என்று எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்கள் மெய்யியலினுடைய துவக்கம் என்பது உங்கள் உடலின் இருப்பு நிலை. இப்போது உங்களுக்கு உடல் இருக்கிறது என்கிற ஏற்பும், அந்த உடல் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கிற பார்வையும், அந்த உடல் ஏன் அவ்வாறு இருக்கிறது என்கிற ஆழமா ஆழமான முன்வைப்பும் கிடைக்க வேண்டும். இந்த புரிதலின் அடிப்படையில் நீங்கள் சிந்திக்க துவங்குவீர்கள் என்றால் நீங்கள் மெய்யியலை நோக்கி சிந்திக்கிறீர்கள், மெய்யியலை நோக்கி நகர்கிறீர்கள் என்று பொருள். அந்த வகையில் முதல் நிலை பாடமாக மெய்யியல் என்பது மெய் அதன் இயல்பு என்ற வகையில் துவங்கி, மெய் என்பது என்ன என்று பார்க்கிற போது, மெய் என்பது என்னவெல்லாம் இருக்கின்றன இருக்கின்றன அவை எவ்வாறெல்லாம் இருக்கின்றன என்பதை பார்ப்பதும் ஏற்பதும் என்கிற நிலையில் இந்த பகிர்வை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களது மெய் தேடல் இவ்வகையில் துவங்கும் என்றால் மெய் உங்களுக்கு அருள் செய்யும். யாவருக்கும் மெய்நிலை அருள் நிறைவதாக. தொடர்ந்து பேசுவோம்.